கணபதி மாட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதை பார்த்துட்டு நீங்கள் கால் பண்ணலாம். இன்றைக்கி வீடியோ பதிவில் விற்பனைக்காக பார்க்குற கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாகிவால் மாட்டுக்கு கிர் செமன் ஊசி மூலியமாக பிறந்த கன்றோட விற்பனை பற்றி பார்க்க போகிறோங்க. கன்றோட டீட்டெயில்ஸ் ஆறு டு ஏழு மாதங்கள் ஆகுதுங்க வயது. நல்ல தோகை மடி, நல்ல வால் இறக்கம், நல்ல உருட்டான கன்றுங்க. சாகிவால் மாட்டுக்கு கிர் செமன் ஊசி போட்டிருக்காங்க. அதுக்கு மூலியமாக பிறந்த கன்று ஆறு ஏழு மாதங்கள் ஆகுதுங்க வயது. கன்று நல்ல உருட்டில் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது, குறைப்பழுது கிடையாது. நல்ல வால் இறக்கம், எந்த மேய்ச்சல் விட்டாலும் நல்லா மேய்ங்க. அன்னங்கால் போட்டு மேய்ஞ்சிட்ருக்கு கன்று. மூக்குத்தி தான் வச்சுருக்கிறாங்க. கன்று நல்லா பராமரிப்பில் இருக்குது. கன்று வேணுக்கூடிய நண்பர்கள் கணபதி மாட்டுப்பண்ணை நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கன்றோட விற்பனை விலை பதினான்காயிரம் ரூபாய்ங்க. சுழி சுத்தமாக சாகிவாலுக்கு சினை ஊசி போ கிர் சினை ஊசி போட்டு கன்று பிறந்த கன்று வேணும் அப்படின்னா அந்த கன்றை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணலாங்க. இப்போவே நல்லா தோகை மடி, நல்லா தொப்புள் இறக்கம், வால் இறக்கம் எல்லாமே இருக்குங்க. தலையீத்தில் கண்டிப்பாக நேரம் ஒரு அஞ்சு நாள் ஒம்பது லிட்டருக்கு தோக்காமல் கறக்கும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.